அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம கோவை மாவட்டத்தில் இருக்கிற சூலூர் வேளாண்மை கூட்டுறவு சங்கத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கொப்பரை ஏலம் நடந்ததுங்க. இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா 15-7-2025ங்க, செவ்வாய்க்கிழமைங்க. இன்றைக்கி நடந்த ஏலத்துக்கு பார்த்தீங்கன்னா விவசாயிகள் 9700 கிலோ கொப்பரையை விற்பனை மையத்தை கொண்டு வந்திருந்தாங்க. இதில் ஒரு கிலோ கொப்பரை தரத்திற்கேற்ப பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சமாக 230 ரூபாயில் இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 243 ரூபா 99 காசு வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. அதே மாதிரிங்க மொத்த வர்த்தகம் பார்த்தீங்கன்னா 23,62,003 ரூபாய்க்கு கொப்பரை வர்த்தகம் நடந்திருக்குதுங்க. ஒரு கிலோ கொப்பரையோட சராசரி விலை பார்த்தீங்கன்னா 235 ரூபா அப்படிங்கிற மதிப்பில் நடந்திருக்குதுங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. மேலும் நம்ம சூலூர் சுற்றுவட்டார பகுதியில் இருக்கிற விவசாயிகளுங்க கொப்பரையை வந்து நேரடியாக மண்டியில் கொண்டு வந்து கமிஷன் எதுவும் கொடுக்காம நீங்கள் கொப்பரை விற்பனை செஞ்சுட்டு உங்கள் வங்கி கணக்கு பணத்தை வாங்கிட்டு போய்க்கலாமுங்க. விவசாயிகள் மறக்காமல் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. நன்றி, வணக்கம்.